தமிழுக்கு நிகர் தமிழே, தமிழனுக்கு நிகர் எவரே. இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குரலில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள். வணக்கம் குழந்தைகளே.
வணக்கம் பகலவன் ஐயா.
வணக்கம் பகலவன் ஐயா.
இன்னைக்கான குறளை நம்ம பார்ப்போமா?
ஓ,
பார்க்கலாமே.
சரி, பாடத்துக்குள்ள போலாம். இன்னைக்கான குறள் அதிகாரம் 38, ஊழ். குறள் எண் 378. துறப்பார்மண் துப்புரவில்லார் உறற்பால ஊட்டாக் கழியும் எனின்.
ஐயா, நீங்க சொன்ன இந்த குறளோட பொருள் என்ன?
இதுக்கான பொருள், ஊழ்வினையால் வந்து வருந்துகின்ற துன்பங்கள் வருத்தாமல் விட்டுவிடும் என்றால் வறியவர்கள் கூட துறவிகள் ஆகிவிடுவார்கள். வறுமை துன்பத்தை அவர்கள் அனுபவிக்க வேண்டியிருக்கிறதே என்பது கருத்து.
இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
இதுக்கான உதாரணம், விதியின்படி வாழ்க்கையில் வருகின்ற துன்பங்களைக் கண்டு வருந்தாமல் விட்டுவிட்டால் சாமானிய மனிதரும் துறவி ஆகிவிடுவார். இருப்பினும் அத்துன்பத்தின் ஏற்படும் வறுமையை அவர்கள் அனுபவித்தாக வேண்டும் என்பது காலத்தின் கட்டாயம். நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன், இலக்கியா?
நல்லா புரிஞ்சுது ஐயா.
இனி இந்த குறள் எங்களுக்கு மறக்கவே மறக்காது.
சரி பசங்களா, நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குறளை பார்ப்போம். நீங்கள் வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும்?
இன்னைக்கு நாங்க படிச்ச குறளை அப்பா அம்மாட்ட சொல்லி காட்டுவோம்.
இன்னைக்கு நாங்கள் படித்த குறளை அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்.